ஸோ இப்போ நாங்கள் எதனா ப்ரோக்ராம்க்கு அந்த மாதிரி போனோம்னா கண்டினியூஸா ஒரு த்ரீ ஹவர்ஸ் அடி டூ ஹவர்ஸ் அடிக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம
ஓ அப்போ ஹலோ, முக்கியமான மேட்ரு அக்காவை பத்தி சின்னதா ஒரு இல்லக்கா ஒரு முக்கியமான விஷயம்.
மேட்ரின்னு அதை ஏங்க மேட்ரு ஆக்சுவலாக நான் நேஷனல் ரெண்டு அவார்டு வாங்கி வச்சிருக்கேன். ஒன்று வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து நேஷனல் அவார்டு வாங்கி வச்சிருக்கேன்.
ஓகே.
அத்லெட் நான் பர்சனலா.
ஹலோ, முக்கியமான மேட்ரு அக்காவை பத்தி சின்னதா ஒரு இல்லக்கா ஒரு முக்கியமான விஷயம் அக்காவை பத்தி நான் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன்.
மேட்ரின்னு அதை ஏங்க மேட்ரு ம்
அக்கா தான் இப்ப சொன்னாங்க, அவங்க அவார்டுலாம் நிறைய வாங்கியிருக்காங்க, ஹேபிட்டே வேற லெவல்ல இருக்கு, எனக்கே புல்லரிச்சிச்சு இந்த அக்காவா இப்படி அப்படின்னு அவங்க கிட்டே நம்ம கேட்போம். அக்கா
ஆக்சுவலா இந்த விஷயத்த வந்து நான் என்னோட அதாவது இன்ஸ்டாகிராம்லயும் சரி யூடியூப்லயும் சரி எதுலையுமே நான் அப்லோட் பண்ணது கிடையாது. ஆக்சுவலா நான் நேஷனல் ரெண்டு அவார்டு வாங்கி வச்சிருக்கேன். ஒன்று வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து நேஷனல் அவார்டு வாங்கி வச்சிருக்கேன்.
ஓகே.
அத்லெட் நான் பர்சனலா.
ஓ
டீம்ல பார்த்தா ஃபுட்பால் பிளேயர் நான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் பறை மோளம் நல்லா அடிப்பேன். அது கிளாஸ் ப்ராப்பரா போய் வாய்ப்பாடு கத்துக்கினேன். அது வந்து நேஷனல் டெல்லியில போயிட்டு, அதுவும் டெல்லியில தான் ரெண்டு அவார்டுமே நான் டெல்லியில தான் வின் பண்ணியிருக்கிறேன்.
ஏன்னா பழைய ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் மறந்துட்டு இருப்பாங்க கலைச்சல்.
ஆமா, அந்த கல்ச்சர்லாம் இப்ப கிடையாது. எனக்கும் வந்து அது கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கணுன்றதுல ஆசை இருக்கு. ஆனா அது எப்படி பண்றது அப்படின்றதெல்லாம் ஒன்னும் ஐடியா இல்லாம உட்கார்ந்து இருக்கேன். சின்ன வயசுல இருந்தே அது ஒரு ஏழு வயசுல இருந்தே அந்த வாய்ப்பாடுலாம் கத்துக்கின்னு நல்லா ப்ராப்பரா அடிச்சு டெல்லியில இன்ஸ்ட்ருமெண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்தேன் நான் நேஷனல்ல.
எதுக்கு அது மாரி ஒரு வாய்ப்பு எப்படி அது மூலம் எப்படி அடிக்கணும் இதெல்லாம் ஒரு
வாய்ப்பாடு அதுக்குன்னு இப்ப மோளம் வந்து எடுத்தோடனே வந்து எல்லாருமே வந்து டம்மு டம்முன்னு அடிச்சிட முடியாது. அதுக்குன்னு ஒரு ப்ராப்பரா ஒரு வாய்ப்பாடு இருக்கு. அது படிச்சுக்கிட்டு ஆசான் அதான் நம்மளோட கோச் இருக்காங்களா, அவங்க சொல்றதை கேட்டு அதுக்கு ஏத்த மாதிரி கத்துக்கணும்.
ஆ ஓ எவ்வளோ கஷ்டம்லாம் இருக்கும் அதில்.
அது இப்ப மோளம் அடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் அது லைவா இப்ப எதுவுமே பண்றது இல்ல. அப்போ அடிக்கும் போது பாத்தீங்கன்னா வந்து கையில எல்லாம் வந்து கட்டி வரும். அந்த ஸ்டிக்கு பிடிக்கிறோம்ல, ஸ்டிக்கு பிடிக்கும் போது கட்டிலாம் வரும். கட்டி வந்து காயெல்லாம் அதிகமா வரும். அப்போ கண்டினியூஸா இப்ப நாங்க எதனா ப்ரோக்ராம்க்கு அந்த மாதிரி போனோம்னா கண்டினியூஸா ஒரு த்ரீ ஹவர்ஸ் அடி டூ ஹவர்ஸ் அடிக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம
ஓ அப்போ உணவுலாம் ஒரு
எல்லாரும் என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். இப்ப ஸ்டாலின் ப்ரோக்ராம்லாம் வந்து நான் அட்டன் பண்ணிருக்கிறேன். Welcome பண்றது அந்த மாதிரிலாம் வந்து நிறைய அட்டன் பண்ணிருக்கிறேன்.
ஓ
அப்படி போகும்போது கொஞ்சம் அதான் காயெல்லாம் இருக்கும். ஆனா அது நான் விரும்பி பண்ணுவேன். அவ்வளவு.
ஓ உள்காயம் நிறைய இருக்கும் போல இருக்கு அக்காவுக்கு மனசுல. அதெல்லாம் மீறி அவங்களுடைய ஹேபிட்டு அவங்களுடைய விஷயம் நான் இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியுலகமா உங்களுக்கோசம் அவங்க இறங்கி பண்றாங்க.
ஸ்போர்ட்ஸ்லயே வந்து நிறைய வாங்கியிருக்கேன். ஆஹ் நார்மலா நூறு மீட்டர்லாம் இல்ல த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர் அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க லாங்காலாம். அதுல எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன் நான்.
ஓ இவ்வளோ
நேரு ஸ்டேடியம்லயே நிறைய இப்ப சேப்பாக் நேரு ஸ்டேடியம் அங்கெல்லாம் வந்து நிறைய நான் ப்ரைஸ் இது பண்ணியிருக்கிறேன்.
இவ்வளவு தூரம் பண்ணிட்டு நிறுத்துக்க மீடியாவில வந்து அழகா பிடிச்சிருக்கா?
இது பிடிச்சிருக்கு.
நான் எதுவும் கேட்கல, உங்களுடைய ஆடியன்ஸ் உங்களுடைய ரசிகர்கள் கேட்பாங்க, உங்க ரசிகர்கள் கேட்பாங்க.
இதுல வந்து இந்த பள்ளத்துல வந்து நான் விழுந்துட்டேன், திரும்பி ஏஞ்சிக்க முடியல.
ஓ விழுந்து திரும்பி ஏந்திக்க வா வான்னு வலிக்குதோ மீடியா?
ஆமா ஆமா,
நான் எதுவும் சொல்லல. ஓகே, இவ்வளவு தூரம் வந்து பக்கவா சொன்னீங்களேக்கா, thanks.
Thank you.